டைரக்டர் மாரி செல்வராஜோடைய இயக்கத்தில் தனுஷுடைய நடிப்பில் அடுத்ததாக உருவாக இருக்கும் படம் டி ஃபிஃப்டி சிக்ஸ். இந்த திரைப்படம் குறித்து மாரி செல்வராஜ் அவர்கள் மனம் திறந்து பேசியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த படம் ஒரு காலகட்ட கதையாக இருக்கும், பீரியாடிக் ஃபிலிமாக இருக்கும். என் வாழ்க்கையில் முதல் முறைய முறையாக அரசியலையும் கற்பனையையும் இணைத்து சொல்ல முயற்சிக்கிறேன். சமூகத்தில் உருவான பிரிவினையின் தொடக்கத்தை பற்றி இந்த படம் பேசும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நான் இயக்கிய கர்ணன், பரியேறும் பெருமாள், மாமன்னன், வாழை, பைசன் போன்ற படங்களுக்கு ஒரு சிந்தனை தொடக்க புள்ளி இதுவாக தான் இருக்கும். அந்த தொடக்கத்தையே யாராவது ஆரம்பத்திலேயே அழிக்க முயன்றால் என்ன ஆகும் அன்ப அப்படின்றத பற்றியே தான் இந்த கதை வந்து பேசும். இது குறித்து மேலும் பேசுகையில் வந்து அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த படம் எங்கள் இருவரின் தொழில் வாழ்க்கையிலையும் மிகப்பெரிய படமாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி தனுஷ் வந்து சொன்னார். ஸோ நிச்சயமாக இது என் வாழ்க்கையின் மிகப்பெரிய படமாக அமையும் அப்படின்ற மாதிரி மாரி செல்வராஜ் அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.